Ayyanar Thunai சீரியல்ல இனிய எபிசோட்ல அப்பாவை பார்க்கறதுக்காக Nila ஹாஸ்பிட்டல் போறாங்க. ஆனா அவங்க அம்மா இழுத்து போட்டு Nila வை சாத்து சாத்துன்னு சாத்திடுறாங்க. அப்பாவை பார்க்கவே விடல. அதுக்கப்புறம் அவங்க அண்ணி தான் வந்து பாத்தீங்கன்னா அவங்க அப்பா வீட்டுக்கு போக சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. அவங்க அப்பா வீட்டுக்கு போனா வந்து பாத்தீங்கன்னா நான் உன்னைய மட்டும் தான் உள்ளார அலோ பண்ணுவேன், அவனெல்லாம் உள்ளார அலோ பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரிங்க, அவர் உள்ளார இருக்க மாட்டாரு, நான் சொல்லி அனுப்பி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு Nila நேரா Chozhan கிட்ட தான் வராங்க. Chozhan கிட்ட வந்ததுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இதுக்கப்புறம் நான் எங்க அப்பா கிட்ட தான் இருக்க போறேன், இப்பொழுதைக்கு வந்து பாத்தீங்கன்னா எதுவுமே செய்ய வேணாம், நீங்க போங்க, நடந்த உண்மை எல்லாமே நான் சொல்லிடுறேன், இது வந்து கல்யாணமே இல்லை அப்படின்னு நான் சொல்லிடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸோ சோழனுக்கு வந்து என்ன செய்யறதுனே தெரியவே இல்லை. அதே டைம்ல இங்க சென்னையை காமிக்கிறாங்க. அவங்க அண்ணன் கிட்ட வந்து பாத்தீங்கன்னா கிண்டல் பண்றாங்க. இந்த மாதிரி உங்க தம்பி பொண்டாட்டி ஓடி போச்சாமே அப்படின்னு சொல்லிட்டு வந்து பாத்தீங்கன்னா கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இங்க Cheran வந்து என்ன செய்யறதுன்னு தெரியாம அவரு ஒரு பக்கம் முழிச்சுக்கிட்டு இருக்கிறப்ப இங்க வந்து நம்ம Nila வந்து நம்ம Chozhan கிட்ட வந்து தான் கையில மாட்டியிருந்த வளையெல்லாம் எடுத்து கொடுத்து, இந்தாங்க எனக்காக செலவு நிறைய பண்ணிருக்கீங்க, இதை வச்சுக்குங்க அப்படிங்கிற மாதிரிலாம் கொடுத்து பாக்குறாங்க. ஆனா Chozhan வந்துகிட்டு இல்ல வேணவே வேணாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இதுக்கப்புறம் எதுவுமே பண்ண வேணாங்க, நீங்க எனக்காக நிறையவே கஷ்டப்பட்டுட்டீங்க, நான் வந்து நடந்த கல்யாணம் உண்மையான கல்யாணம் இல்லை அப்படின்னு சொல்லிடுறேன், இதுக்கப்புறம் நான் எங்க அப்பா கிட்ட மன்னிப்பு கேட்டு அவங்க அப்பாவை பார்த்துட்டு தான் எதா இருந்தாலும் அப்படிங்கிற மாதிரி Nila வந்து சோழனை போக சொல்றாங்க. Chozhan என்ன செய்யறதுன்னே தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கிறாப்ல. அதுக்கப்புறம் நான் கண்டிப்பா உங்களை வந்து மென்ன சென்னையில பார்ப்பேன் அப்படின்னு Nila சொன்னதுக்கு அப்புறம் தான் நம்ம சோழனும் கிளம்புறாங்க. அதுக்கப்புறம் சோழனோட மொபைல் நம்பரும் எழுதி வாங்கிக்கிறாங்க. போகும்பொழுது சும்மா இல்லாம Nila வேணும்னே போயிட்டு சோழனை ஹக் பண்றாங்க. இதை வந்து பாத்தீங்கன்னா நம்ம Nila வோட அண்ணியோட அம்மா பாக்குறாங்க. ஸோ அவங்க என்ன நினைக்க போறாங்க அப்படிங்கிறது தெரியல. இப்ப சோகத்தோட நம்ம Chozhan ஜீப் எடுத்துக்கிட்டு கிளம்புறாப்ல. அப்கமிங்ல என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.